Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஒரு மல்மல் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இந்த saree பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷல் கலெக்ஷனா நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ், சூப்பரான நிறைய முன்னாடி நம்ம வந்து லாஸ்ட் வீக் போட்டதை விட இப்போ நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிருந்தா மேடம், நேற்றுக்கு வந்துச்சுமா இந்த டிஸ்பேட்ச். எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சாரியோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக பிரித்து பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. நாலு புடவையும் வந்துருச்சு எனக்கு. எனக்கு நம்பவே முடியல. நீங்கள் எனக்கு குலுக்கல்ல வந்து எனக்கு gift வந்தது ஃபோர் சாரீஸ்ன்னு என்னால் நம்பவே முடியல இன்னும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நாலு சாரி எனக்கு வந்துருச்சு. கலர்ஸ் எல்லாமும் அழகாக இருக்குது. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குமா எப்போவும் போல். Thank you Brinda madam.
இன்னைக்கு நாம் நிறைய ட்ரெண்டிங் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் வித் பிங்க் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு வேவ் டிசைன்ஸ் இருக்குது. அது வந்து ஆஷ் வித் பிங்க் கலர் காம்பினேஷனோட ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ரொம்ப வந்து ஒரு ரிப்பீட்டடாக கேட்டிருந்த மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. இதில் இன்றைக்கி நிறைய நான் மல்டிபிள்ஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு, ப்ளவுஸு, கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் வித் ஒரு Black colour காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். மேங்கோ டிசைன்ஸ் மாதிரி. இது சாரியோட ப்ளவுஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஷிபோரி டைப்பில் வந்திருக்கு. எல்லாமே நிறைய நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸோட கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம பிங்க்கில் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே இது வந்து உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலரில் அந்த மேங்கோ டிசைன் மாதிரி வச்சு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பேட்டர்னோட வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், அதுலேயே நல்ல அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னோட வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன்ஸில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு டைப். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் வந்து 590 மட்டும்தாங்க. மல்மல் காட்டன் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. மெட்டீரியல் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் வாங்கினவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம சம்மருக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, மல்மல் கொண்டு வாங்க நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காகவே இப்போ வந்து ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டுருக்குங்க. கிடைக்கல.
திருப்பி திருப்பி நெக்ஸ்ட் ரீஸ்டாக் கிடைக்குமான்றது தெரியாது. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் வீடியோ பார்த்த உடனே, லாஸ்ட் டைம் வாங்காதவங்க நிறைய பேர் என்கொயரி கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 590. எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான டிசைன்ஸுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு ஷிபோரி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். எல்லாமே நியூ பேட்டர்னுங்க. பிளாக் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு இந்த டிசைன்ஸு. இந்த சாரீ நிறைய பேருக்கு வந்து பிளாக் கலர் ஃபேவரட்டாக இருக்கும். இது பாருங்க, நல்ல ஒரு க்ரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க இது. மெட்டீரியல் செம்ம சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு different type, new time, new. இது வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த இது கொண்டு வந்திருக்கோங்க. இதுவுமே ஒரு பிளாக் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு உள்ள பாக்ஸில் வந்து டிசைன்ஸ் போட்ட மாதிரி வந்திருக்கு. டபுள் சைடுமே பார்டர் வச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பிங்க்கில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ். பல்லு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிபோரி பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு வந்து மல்டி கலரில் வந்திருக்குங்க. இந்த கலர் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஃபேவரட்டாக இருந்ததுலேயே இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப மைல்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ப்ரீமியமான ஒரு மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப். இந்த இது வந்து மேலேயும் கீழேயும் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப்ல ஆஷ் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இதுக்கு நீங்கள் பிங்க் இல்லைன்னா ஆஷ் கலர் பிளவுஸ் கூட போட்டுக்கலாம் அந்த சாரிக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய நியூ, லாஸ்ட் டைம் இல்லாத நிறைய நியூ கலெக்ஷனும் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 590. வெளியில் மல்மல் பார்த்தீங்கன்னா 850க்குங்க. லாஸ்ட் டைம் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய பொட்டிக்கில் நான் பார்த்தேன், 850க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க. இதே மல்மல் காட்டன் நம்ம பார்த்தீங்கன்னா 590 நம்மளுடைய ரேட்டு. குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான பிங்க் கலரில் ஒரு லீஃப் டிசைன்ஸ். உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு ஃப்ளவர் புட்டாஸ். இது சாரியோட பல்லு.
எல்லா கலரும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், இந்த எல்லோ கலரில் சூப்பரான ஒரு பாந்தினி டிசைனுங்க. வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். மைல்டான கலர். இது ஷிபோரி பேட்டர்னில் வந்திருக்கு. எல்லாமே நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைம் சன்ஃப்ளவரில் கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 590 மட்டும்தாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது வந்து இன்றைக்கி நீங்கள் போட்ட ஆர்டரு. நம்ம இந்த வேல்தாரியும் மல்மல் காட்டன் சாரீ அதுக்கு வந்து டெஸ்பேச்சிங்க்கு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நாம் இதை டெஸ்பேச் பண்ண போகிறோம். கொரியர் பர்சன் வந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க பாருங்கள். டெஸ்பேச்சிங் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாளைக்கே வந்துடும். இப்போ இது டெஸ்பேச்சிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க.